வணக்கம். நான் ஆ ஞா பேரறிவாளன். ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் பத்தொன்பது வயதில் பொய்யாக குற்றம் சாட்டப்பட்டு அதன் விளைவாய் தூக்கு தண்டனை பெற்றவனாக கடந்த இருபது ஆண்டுகளுக்கு மேலாக சிறைவாசம் இருந்து வருபவன். எள் முனையளவும் தொடர்பே இல்லாத இந்த வழக்கில் அரசியல் காழ்ப்புணர்ச்சியாலும் கேட்க நாதியற்றவன் என்பதாலும் அநீதியான தீர்ப்பை சுமந்து நிற்பவன். தந்தை பெரியாரின் கொள்கையால் நிரம்பிய குடும்ப வழி வந்தவன் என்பதால் மனிதநேயத்தின் அடிப்படையிலும் தொப்புள்குடி உறவு என்பதால் இன உணர்வின் அடிப்படையிலும் சிங்கள இனவாதத்திற்கு எதிரான ஈழத்தமிழர் விடுதலைப் போராட்டத்தை ஆதரித்து அதற்காக தமிழக மண்ணில் அரசியல் செயல்பாடுகளை முன்னெடுத்தவன் என்ற காரணத்தால் என் மீது தவறான குற்றச்சாட்டு புனையப்பட்டது என்பதை தங்களுக்கு தெளிவுபடுத்த விரும்புகிறேன். பத்தொன்பது வயது இளைஞனாய் கைது செய்யப்பட்டு வாழ்வின் வசந்த காலங்களையெல்லாம் சிறையில் செய்யாத குற்றத்திற்காக தொலைத்து இன்று நாற்பது வயதுடன் பக்குவப்பட்ட குடிமகனாய் உங்கள் முன் இக்கடிதத்தின் மூலம் பேசுகிறேன். திரு ராஜீவ் அவர்களின் கொலையை நியாயப்படுத்துவதல்ல இக்கடிதத்தின் நோக்கம். மாறாக இக்குற்றத்திற்கு எவ்வித தொடர்புமில்லாத நானும் என்னை போன்றவர்களும் மரணதண்டனைக்கு உரியவர்கள் அல்லர் என்று எடுத்துரைப்பது மட்டுமே. திரு ராஜீவ் கொலை விஷயமாக விசாரிக்க வேண்டும் என்று சொல்லி பதினொன்று ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று அன்று விசாரணைக்காக அழைத்துச் செல்லப்பட்ட நான் இன்று வரை நீதி மறுக்கப்பட்டு தூக்கு மரத்தின் நிழலிலேயே வாழ்ந்து வருகிறேன். அக்கொலைக்கு பயன்பட்ட பெல்ட் பாம் செய்வதற்கு நான் உதவினேன் என்பதே என் தண்டனைக்கு வழிவகுத்த குற்றச்சாட்டு. இதற்கு ஏதுவாக ஊடகங்களில் பொய் செய்தி பரப்பப்பட்டது. இந்தியா டுடே நாளிதழும் நான் எப்படி வெடிகுண்டு செய்தேன் என்று பொய்யாக ஒரு செய்முறை விளக்கம் வெளியிட்டிருந்தார்கள். ஆனால் சிபிஐயால் இறுதி வரை கண்டுபிடிக்க முடியாத கேள்விகளில் ஒன்று அந்த பெல்ட் பாமை செய்தவர் யார் என்பதே. இந்த வழக்கை விசாரித்த தலைமை புலனாய்வு அதிகாரி ரகோத்மன் தான் ஓய்வு பெற்றவுடன் எழுதிய நூலிலும் பல்வேறு பேட்டிகளிலும் இதையே கூறியுள்ளார். ஆக விடை தெரியா கேள்விக்கு விடையாக நான் பலியிடப்பட வேண்டுமா? அந்த பெல்பாமிற்கு ஒன்பது வோல்ட் பேட்டரி வாங்கி தந்தேன் என்பதின் மூலமே நான் தான் அந்த பெல்பாமை செய்தேன் என வழக்குரைத்தனர் அரசு தரப்பு வழக்கறிஞர்கள். அதற்கு வசதியாக என்னுடைய மின் அணுவியல் மற்றும் தகவல் தொடர்பியலில் பட்டயப்படிப்பும் இவர்களின் கதைக்கு கருவானது. ஆனால் வழக்கின் எந்த ஒரு இடத்திலும் நான் வாங்கி தந்த ஒன்பது வோல்ட் பேட்டரி தான் பெல்பாம் வெடிக்க பயன்பட்டது என்று நிரூபிக்கப்படவில்லை.
உண்மை என்னவெனில், நான் ஒன்பது வோல்ட் பேட்டரியை வாங்கவும் இல்லை, அதனை யாருக்கும் தரவும் இல்லை. ஆனால் பேட்டரி வாங்கினேன் என்பதற்கு வழக்கிலுள்ள ஒரே ஆதாரம் ஒரு பெட்டிக்கடைக்காரரின் சாட்சிதான். இந்த சாட்சியை ஏற்க முடியாது என்று தடா நீதிமன்றத்தில் கூறிய நீதிபதி பிறகு என்ன காரணத்தினாலோ இந்த சாட்சியை ஏற்றுக்கொண்டு விட்டார். நான் வாங்காத பேட்டரியை வாங்கினேன் என்று ஒருவர் மூலம் சொல்ல வைப்பது நம் காவல்துறைக்கு எத்துணை சுலபம் என்பதை சற்றே சிந்தியுங்கள். தடா சட்டத்தில் இவ்வழக்கு விசாரிக்கப்பட்டதே தவறு என்று உச்சநீதிமன்றம் இடித்துரைத்தது. காரணம், இந்த கொலை குற்றவாளிகளுக்கு கொலை செய்யப்பட்டவர்களை தவிர யாதொருவரையும் அச்சுறுத்தவோ கொல்லுவதோ நோக்கமாக இருந்திருக்கவில்லை என்று எடுத்துரைத்தது. அப்படி இருக்கும் வேளையில் எங்களை தடா சட்டத்தின் கீழ் கைது செய்து உரிமைகள் மறுக்கப்பட்டு தடா சட்டத்தின் கீழ் விசாரிக்கப்பட்டு பெறப்பட்ட வாக்குமூலம் மட்டும் எப்படி செல்லுபடியாகும்? மேலும் நம் நாட்டில் வாக்குமூலங்கள் எப்படி பெறப்படுகின்றன என்பதும் உங்களுக்கு நன்றாகவே தெரியும். கடுமையான சித்திரவதை, மிரட்டல், அடி உதைக்கு பயந்துதான் பல வாக்குமூலங்கள் இரத்தத்தால் கையெழுத்தாகின்றன. பொதுவாக அப்படி பெறப்படும் வாக்குமூலங்களை மட்டுமே வைத்து நீதிமன்றங்கள் தீர்ப்பினை தருவது கிடையாது. ஆனால் என் வழக்கில் மட்டும் நீதிமன்றம் அவ்வாக்குமூலத்தை மட்டுமே அடிப்படையாக கொண்டு வேறு எந்த ஆதாரமும் இல்லாமல் எனக்கு தூக்கு தண்டனை வழங்கியுள்ளது. ஒப்புதல் வாக்குமூலத்தை பதிவு செய்த திரு தியாகராஜன் என்ற அதிகாரி கேரள மாநிலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றில் நடைபெற்ற அருட்சகோதரி அபயா கொலை வழக்கை தற்கொலை என முடிக்க அழுத்தம் கொடுத்தவர் என்பதும், அவரது முறைகேட்டை எதிர்த்ததால் அவருக்கு கீழ் பணிபுரிந்த துணை காவல் கண்காணிப்பாளர் திரு தாமஸ் வர்கீஸ் என்பவர் தனது பதவியை துறந்தார் என்பதையும் இங்கு குறிப்பிட விரும்புகிறேன். பிறகு இந்த வழக்கு பாலியல் பலாத்காரம் மற்றும் கொலை என்று திரும்பியது. எர்ணாகுளம் தலைமை நீதிமன்ற நடுவர் இருபத்தி மூன்று ஆறு ரெண்டாயிரம் அன்று அளித்த தீர்ப்பில் கடுமையான கண்டனங்களை வாங்கியவர் இந்த தியாகராஜன். இப்படிப்பட்ட இவர் என்னிடம் வாங்கிய வாக்குமூலங்கள் ஏன் உண்மையாக இருக்க வேண்டும்? யாருக்காகவோ வழக்கை எப்படியும் வளைப்பவர்கள்தானே இவர்கள். தடா சட்டத்தில் சிறப்பு தனி நீதிமன்றத்தில் இவ்வழக்கு விசாரிக்கப்பட்டதால் பெரும்பான்மையான உரிமைகள் எனக்கு மறுக்கப்பட்டன. அதுவே என் தரப்பு நியாயங்களை எடுத்துக்கூற இயலாமற் செய்துவிட்டது. பொதுவாக ஒரு மாவட்ட நீதிமன்றம் வழங்கும் தீர்ப்பிற்கு உயர் நீதிமன்றம், பிறகு உச்ச நீதிமன்றம் என்று இருமுறை மேல்முறையீடு செய்யும் வாய்ப்புள்ளது. இந்த செயல்பாடு ஒரு இடத்தில் இல்லாவிட்டாலும் மறு இடத்தில் நீதி சரியாக கிடைக்க உதவியது. ஆனால் எங்கள் விடயத்தில் தடா கொடுங்கோல் வழக்கு என்பதால் உயர்நீதிமன்றம் செல்லும் வாய்ப்பு மறுக்கப்பட்டு இரண்டில் ஒரு மன்றத்தின் கதவு அடைக்கப்பட்டு போனது. இப்பொழுது தடா சட்டம் தவறு என்று அந்த சட்டமே நம் நாட்டில் வாபஸ் பெறப்பட்டாலும் அதனால் பாதிக்கப்பட்ட என் போன்றவர்களுக்கு எப்படி நீதி கிடைக்கும்? எப்பொழுது கிடைக்கும்?
தடா நீதிமன்றத்தின் கீழ் விசாரிக்கப்படுபவர்கள் இருபது வயதிற்கு மேற்பட்டவர்களாக இருக்க வேண்டும் என தடா சட்ட வரம்பு சொல்கிறது. அவர் அதற்கு முன்னால் குற்றம் ஏதும் புரிந்தவரா என்பதை கவனிக்க வேண்டும். குற்ற பின்னணி உள்ள குடும்பத்தை சார்ந்தவரா என்பதும் கவனத்தில் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும் என்கிறது தடா சட்டம். எனக்கு மட்டும் இந்த இரண்டு வரைமுறைகளையும் கடைபிடிக்காமல் தடாவின் கீழ் கைது செய்து விசாரித்து தண்டனையும் அறிவித்தார்கள். சிறப்பு நீதிமன்றத்தில் இருபத்தி ஆறு பேருக்கு தூக்கு தண்டனை வழங்கப்பட்ட நிலையில் உச்சநீதிமன்றம் அதில் இருபத்தி ரெண்டு பேருக்கு தூக்கு தண்டனை ரத்து செய்கிறதென்றால் இவ்வழக்கு சிறப்பு நீதிமன்றத்தில் எத்தன்மையுடன் ஒருதலை பட்சமாக முன் முடிவுகளுடன் விசாரிக்கப்பட்டதென்பதை புரிந்து கொள்ள முடியும். சட்டத்தின் முன் எல்லோரும் சமம் என்று இருந்தாலும் இந்த வழக்கை பொறுத்தவரை கொல்லப்பட்டவர் ரஜீவ் என்பதாலும் அவருக்கு இருந்த செல்வாக்கு மற்றும் ஊடக அனுகூலங்களாலும் ஒருதலைபட்சமாகவே பார்க்கப்பட்டது. இன்னொரு வாய்ப்பு கிடைக்கப்பெற்று நடுநிலையுடன் விசாரிக்கப்பட்டால் எங்களது தூக்கு கயிறும் கண்டிப்பாக அறுபடும் என்று என்னால் உறுதியாக கூற முடியும். இந்த வசதி இங்கிலாந்து உள்ளிட்ட மேலை நாடுகளில் உள்ளது. ஆனால் இனி வழக்கை விசாரிக்கும் வழியில்லை என்கிறது இந்திய குற்றவியல் சட்டம். ஆகையால் கருணை மனுவின் மீதான முடிவே இறுதி முடிவு என்று விடப்பட்ட பரிதாபத்துக்குரியவர்கள் ஆகிப்போனோம் நாங்கள். நான் நிரபராதி, நான் நிரபராதி என்று கத்திக்கொண்டிருக்கும் பொழுதே என் குரல் வளை தூக்கு கயிற்றால் நசுக்கப்படுமோ? திருமதி சோனியா காந்தி இவ்வழக்கில் தூக்கு தண்டனை பெற்றவர்களுக்கு அத்தண்டனை நிறைவேற்றப்பட வேண்டும் என்பதில் எனக்கோ என் குழந்தைகளுக்கோ சற்றும் விருப்பமில்லை என ஏற்கனவே கூறியுள்ளார். ஆயினும் எங்களை இருபது ஆண்டுகளாக இப்படி சிறையில் அடைத்து வைத்திருக்கும் மர்மம் எங்களுக்கு விளங்கவில்லை. நிரபராதிகளான எங்களை இப்படி தூக்கு கொட்டடியிலேயே வைத்திருக்கும் காரணம் புரியவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளின் இறுதியில் வாழ்ந்த எல்லா இளைஞர்களைப் போலவே நானும் ஈழ விடுதலையிலும் விடுதலை போராளிகளின் மீதும் பற்று கொண்டிருந்தேன். அன்று கல்லூரிகளிலும் பணியிடங்களிலும் எல்லோரும் தான் விடுதலை போராட்டத்திற்காக உதவி வந்தார்கள். ஒரு நாள் ஊதியத்தையும் கொடுத்தார்கள். பள்ளிகளில் நன்கொடை வசூலித்தார்கள். ஏன், நம் மத்திய மாநில அரசுகள் கூடத்தான் அவர்களுக்கு உதவிகள் புரிந்தன. ஒரு துர்ச்சம்பவம் நிகழ்ந்தபொழுது நான் மட்டும் எப்படி எதிரியாகி போனேன்? ஏன் தனிமைப்படுத்தப்பட்டேன்? உங்களில் ஒருவன்தானே நானும். தூக்கு தண்டனை என்பது சட்டத்தின் பெயரால் செய்யப்படும் திட்டமிட்ட படுகொலை என்கிறார் முன்னாள் உச்சநீதிமன்ற நீதிபதி we are Krishna Iyer. செய்த குற்றத்திற்கு வழங்கப்படும் தூக்கு தண்டனையே திட்டமிட்ட படுகொலை எனில் செய்யாத குற்றத்திற்கு வழங்கப்படும் தூக்கு தண்டனையை என்னவென்று சொல்வது? முடிவுறா விசாரணையில் முடிவினை நோக்கி தள்ளப்பட்டுள்ள அப்பாவி.